அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகான ரீடிங் பார்க்க போகிறோம். உங்களுடைய லைஃப் பர்பஸ், உங்களுக்கு ஏஞ்சல் என்ன கொடுக்குறாங்க, ஸோ நீங்கள் எதை நோக்கி போகணும், இல்லை எதில் நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, நீங்கள் போகிற பாதை சரியா தவறா அப்படின்னு சொல்லி ஏஞ்சலோட கைடன்ஸோட உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான விஷயங்கள் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைஃப் பர்பஸ் பற்றியும் ஏஞ்சல் கார்டு மெசேஜில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் then angel கைடன்ஸுக்காகவும் angel Oracle எடுத்து வச்சுருக்கேன். அது அது ரிலேட்டடாக தென் நம்ம டேரட்லேயும் பார்ப்போம். So set one, set two உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் செட் ஒன்லேருந்து போவோம். ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப் பர்பஸ் என்ன வருதுன்னு சொல்லி, ஸ்பிரிச்சுவல் டீச்சர். நீங்கள் நிறைய ஹீல் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆன்மீக சம்மந்தமான சில வகுப்புகள், அது எங்கே நடக்குது, ஏது நடக்குது, ஸோ உங்களுக்கு யார் வந்து ஒரு நல்ல குருவாக இருந்து உங்களை வழிநடத்துவாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் குரு மூலியமாக சில விஷயங்கள் தெரிய வரும். ஸோ நீங்கள் ஆன்மீக பாதையில் கரெக்டாக தான் பயணம் பண்ணணும், இல்லை பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் குரு மூலியமாக உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து கூடிய சீக்கிரம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்கள் நிறைய உங்களை செல்ஃபாக ஹீல் பண்ணிக்கணும். நிறைய வகுப்புகள்லாம் நீங்கள் போகணும். சரி, ஓகே. ஏஞ்சல் ஆரக்கிள் கார்ட்ஸில் I am creator. சூப்பருங்க. நீங்கள் அதான் உங்களை நீங்களே உள்ளுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர்மேஷன் வர விஷயத்தை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ I am creator. நீங்கள் நினச்சா நீங்கள் என்ன வேணால் பண்ண முடியும். ஆனால் என்ன பிளாக்கேஜில் இருக்கீங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்கள் லைஃப் பர்பஸ்க்கு என்ன தடையாக இருக்குது, உங்களுடைய லைஃப் பர்பஸ்க்கு செட் ஒன்னுக்கு என்ன தடையாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது இல்லையா? எதை வந்து சூஸ் பண்ணுறது, உங் இந்த கண்ணு கட்டி காத் காட்டில் விட்ட மாதிரின்னு இருக்குது. நிறைய உங்களுக்கு எங்கேயும் ஹீலிங் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நிறையவே தெரியுது. உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு முடிவு எடுக்க முடியாமல் ரொம்ப திணறிக்கிட்டே இருக்கீங்க. அது குறிப்பாக பொருளாதார ரீதியாக அப்படின்றதும் தெரியுது. ஸோ நீங்கள் வந்து என்ன பிரச்சனையில் முதல்ல இருக்கீங்க, அது முதல்ல எப்படி சமநிலைப்படுத்தணும் அப்படின்றத நீங்கள் இங்கே யோசிச்சே ஆக வேண்டிய தருணம் இது. ஏன் அப்படி சொல்ல போனோம்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு குழப்பமாகவே இருக்குது. இது சரியாக வருமா அப்படி இப்படின்னு. பட் அதெல்லாம் க கிடையாது. நீங்கள் நிச்சயமாக என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயங்கள் இங்கே அழகாக தெரியுது. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா தேவையில்லாத அலைச்சல்கள், உளைச்சல்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து எடுத்தே ஆகணும். ஏன்னா உங்கள் நிம்மதிக்கு என்னென்ன குறைவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தான் யோசிக்கணும். ஸோ அப்போ தான் சில பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயம் உங்கள் கைக்கு நிச்சயமாக வரும். அதுக்கான காலமும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன அமைதி மட்டும்தான். சில பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட முடிவுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். பட் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் உங்கள் காதில் இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் உள் மனசுலையும் அது கொஞ்சம் கேளுங்க, என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியும். ஸோ நிச்சயமாக உங்களுடைய மனசு தான் அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பையும் கொடுக்கும் அப்படின்றதும் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரிய வருது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் ஆசைப்பட்டாலுமே சரி, ஒரு வேளை அது அதிகாரம், பதவி, பொருளாதாரம், இந்த மாதிரி எது உங்களுடைய ஆசை இருந்தாலுமே அதெல்லாம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக கிடைக்கும். இந்த எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறத்துக்கான எல்லா வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு அஸ்திவாரம் மாதிரி நீங்கள் பயன்படுத்தி அதை மாற்றிக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நீங்கள் மாற்றி அமைச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது மேலே என்ன ஒரு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அதை கட்டிய கட்டி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நீங்கள் திட்டவட்டமாக முன் யோசனையாக நீங்கள் பண்ணுறது இங்கே மிக மிக அவசியம் அப்படின்ற மாதிரி இங்கே உங்களுக்கு கார்ட்ஸ் வந்து சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே இப்போ இந்த ஜஸ்டிஸ் கார்டில் வந்த மாதிரி ஒரு நீதி தேவதை மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து எந்த பாரபட்சமே கிடையாது. ஸோ ரைட்டுனா ரைட், தப்புனா தப்பு, எப்போவுமே நில தடுமாறாமல் நேர்மையாக இருக்கிற ஆளும் கூட. ஆனால் இப்போ உங்ககிட்டயே சில தவறுகள் இருந்தால் அதை திருத்திக்கணும். அதை நீங்கள் தான் உங்களுக்குள்ளே யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் அடுத்த கட்டம் வாழ்க்கையில் கடந்து போகணும் இல்லையா? ஸோ உங்களுக்கு நல்ல நிதி நிலைமை வேணும் பொதுவாகவே. அப்போ உங்களுடைய நல்ல எண்ணத்தை மற்றவங்க வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே உதவ தயாராக இருக்கணும். உங்களுக்குள்ள என்ன தேவைகள் இருக்குது, என்ன தேவைப்படுது, உங்களுக்கு என்ன செயல் செஞ்சால் எந்த விதமான தவறுகள் தொடர்பாக நீங்களாம் சிக்காமல் எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அதை போக்கிலேயே நீங்கள் இருக்கணும். பட் அவேராக இருக்கணும். அஜாக்கிரதையாக மட்டும் இருந்துட்டிங்கன்னா அப்புறம் நிச்சயம் நம்மளால் அந்த விஷயங்கள்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ என்னை பொறுத்தவரையும் இப்போதைக்கு உங்கள் எனர்ஜி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத யார்கிட்டையுமே ஆர்கியூ பண்ணுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ கொஞ்சம் தலைவலி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி எனக்கு ஒரு சில பேருக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஹெட்டேக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கலாம். நிறைய தண்ணி குடிங்க. ஸோ மைண்டே ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, உடம்பையே ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. God bless you. Set ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான அழகான ஏஞ்சல் மெசேஜஸ் அண்டு உங்களுக்கான கைடன்ஸும் ஏஞ்சல் கொடுத்தாச்சு. ஸோ உங்கள் லைஃப்பில் என்ன பிளாக்கேஜாக இருக்குது அதை மாற்றிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தாச்சு. ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்காக ரீடிங் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you guys. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ செட் டூக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்ன ஏஞ்சல் சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ப்ரொடெக்டட். ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே சரி, அதில் உங்களுக்கு மேபி நான் சொல்கிறது எல்லாருக்குமே பொருந்தணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு நீங்கள் செய்கிற வேலையில இருந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். பட் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்கீங்க அப்படின்றத உங்கள் ஏஞ்சல் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஞ்சல் ஆரக்கல்ல இருந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அவேர்னஸ், விழிப்புணர்வு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க. <clears throat> So அதை வந்து நீங்கள் சாரி எக்ஸ்கியூஸ் மீ நீங்கள் வந்து கவனிக்கணும். நீங்கள் கவனித்தா உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்றது ஏஞ்சல் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது, நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியாத அளவுக்கு என்ன உங்களுக்குள்ளே இருந்து தடுக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ டேரோ ரீடிங்கில் பார்ப்போம். செட் டூக்காக அவங்க லைஃப்பில் என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது, எது தடுக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, வாவ், ம் லார்ட் ஆஃப் டென். நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள். உங்களுக்கும் குடும்பம் சார்ந்து நிறைய ஏக்கங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக உங்கள் ஃபேமிலியை கொண்டு போகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் நிறைய துரோகங்கள், ஏமாற்றங்களை சமீப காலமாக சந்திச்சிருக்கீங்க. அது வந்து உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்குள்ளே நடந்த ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் ரொம்ப straight forward, at the same time கொஞ்சம் ரகசியங்களும் இருக்குது. ஆனால் நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாமே நல்லா பிளான் பண்ணி ஒரு விஷயத்த கொண்டு போகணும்னு நினைக்கிற ஆள் தான். ஆனால் உங்களுக்குள்ளே எது தடையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ரகசியங்களை ரகசியமாக வச்சுக்கிறதே கிடையாது. அது ஒன்று தான். ஏன்னா எல்லாரையுமே நம்பி நீங்கள் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் நம்பி ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிடுறீங்க. அது வந்து உங்களுடைய நான் நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் வந்து தடைப்படுது. First of all. Second, கொஞ்சம் ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நீங்கள் இங்கே சிங்கிளாக பாதிக்கிறத விட நீங்கள் ஒருத்தர் அஃபெக்ட் ஆனீங்கன்னா ஏதாவது உங்கள் ஃபேமிலியும் சேர்த்து பாதிக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். அது என்ன ஏதுன்ற சொல்லி நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பட் நீங்கள் ஃபுல்லாக பாதுகாப்பில் தான் இருக்கீங்க. ஆனாலும் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பும் கூட, அவசியமும் கூட அப்படின்றது தான் இங்கே வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியோட அழகாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் இப்போ நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை பிஸ்னஸ் ரீதியாக கொஞ்சம் டல்லாக போச்சுன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரொம்ப வாசனை உள்ள திரவியங்கள், பெர்ஃப்யூம் இல்லை லைக் இந்த எசென்ஷியல் ஆயில்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ஒரு ஹாப்பினஸ் மைண்டோட ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல நம்பணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது, நல்ல வாய்ப்பு இருக்குது, அதுக்கேற்ற சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையுது. உங்களுடைய பொருளாதார மேன்மையும் சரி, அது மூலியமாக ஏற்பட போகிற சந்தோஷம் சரி, ஒரு புதிய பொருள்கள் உங்களுக்கு வரவுகள் வரதான் போகுது. ஆனால் நீங்கள் வந்து இதெல்லாம் கவனமாக கையாளணும். ஸோ உங்களுக்கு என்ன பிளாக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா, அவேர்னஸ் அடு வரல, அந்த அவேர்னஸே உங்களுக்குள்ளே இல்லை, அந்த கவனிக்கிற தன்மை உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. சில ரகசியங்களை உங்கள் மனசில் வச்சு நீங்கள் சமயோஜித புத்தியோடு செயல்பட்டாதான் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை இந்த அளவுக்கு கொண்டு போவீங்க. ஸோ நீங்கள் யாரையோ ரொம்ப நம்புறீங்க, அவங்க உங்களை குத்துறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்காங்க. ஸோ பி கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி தான் சில கார்ட்ஸ் இங்கே உங்களுக்கு சொல்லுது. மறுபடியும் சொல்கிறேன், அது உங்களை மட்டும் பாதிக்காது, உங்களுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிளில் இருக்கிறவங்களையும் சேர்த்து அது பாதிக்கும். ஸோ உங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்குற விஷயத்தை தயவு செஞ்சு கவனிங்க. இல்லைனா இது வந்து பயம்புத்துற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ இல்லைனா எதிர்பாராத இழப்புகள், இல்லை நிறைய குழப்பம் வரும். ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு முன்னறிவிப்பே இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு சுற்றி நடக்கிற மாதிரியே சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே ஒரு ஹாப்பினஸாக உங்களை வச்சுக்கணும். உங்களை சுற்றி ஒரு நல்ல வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்ல ஸ்மெல் வந்து எப்போவுமே நம்மளை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஸோ இறைவன் விட்ட வழி நம்ம பா நான் பார்த்து நடப்போம், நன்மையே நடக்கும் அப்படின்றத பாசிட்டிவ் மைண்டும் இருக்கணும். அட் the same time எவ்வளோ பெரிய இழப்பில் இருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஏதாவது மேபி நடந்திருக்கலாம். ஸோ அதனால் அது அந்த வார்த்தை வருது. ஸோ உங்களுடைய புரியாத புதிர்கள்லாம் வந்து நிறையவே இருக்குது. அதில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரணும். ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, வெற்றியும் சரி தோல்வியும் சரி மாறி மாறி நமக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் நம்ம வாழ்க்கையில். ஸோ உங்கள் சுச்சுவேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு முடிவில்லாத தொடர்கதை மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அதுதான் உங்களுக்குள்ள பிளாக்கேஜஸாக இருக்குது. அப்போ நிச்சயமாக நீங்கள் ஒன்று அடையணும் அப்படின்னா உங்கள் மனசில் உறுதி வேணும். எப்படியாப்பட்ட ஒரு இடையூறு வந்தாலுமே, சிக்கல்கள் வந்தாலுமே அது எல்லாமே நிரந்தரமானது இல்லை அப்படின்றதையும் உங்கள் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலை மாற்றத்துக்காகவும் சரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதும் அவசியம். பொறுமை இழந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா எல்லா சுச்சுவேஷன்லேயும். ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதை மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வர வெற்றியும் சரி, அது உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு குதூகலமாக பொங்கி பிணைந்து ஒரு இன்பமயமாக நீங்கள் வாழ்கிற சூழ்நிலை எல்லாம் உங்கள் கிட்ட தான் வரப்போகுது. அது ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் சரியாக பிளான் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி சைடு மட்டும் வச்சுக்கோங்க. உங் அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் என்ன ஒன்று செஞ்சாலும் சரி, இல்லையா உங்கள் வெற்றியை ரொம்ப கொண்டாடுற உண்மையான நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ்லாம் யாராவது இருந்தாங்க, இல்லை இந்த காதல் மகிழ்ச்சி அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் இவங்கக்கிட்ட மத்தியில் ரொம்ப பெருமை பேசக்கூடிய சூழ்நிலை சீக்கிரம் சீக்கிரம் உங்களை தேடி வரவு தான் போகுது. பட் இதுக்கெல்லாம் நான் கொடுத்த முன்னாடி கொடுத்த சில விஷயங்களும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப இங்கேயும் அவசியம் இல்லையா? ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ரொம்ப சமயோஜித புத்தியாக நடந்திருக்கிறது மட்டும்தான் ஒரு வெற்றி வீரனாக நீங்கள் திகழ முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கு இந்த ரீடிங் மூலமாக ஏஞ்சல்ஸ் கொடுத்த அழகான மெசேஜ், கைடன்ஸ் அண்ட் உங்கள் லைஃப்பில் என்ன பிளாக்கேஜஸாக இருக்குது, எதை நீங்கள் தடுத்தால் உங்கள் லைஃப் அடுத்த கட்டம் போகும் அப்படின்றதுக்கான டேரோ ரீடிங்கும் இதுதான். ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். ஸோ பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். Thank you guys.